போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலதுய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 20 வியாழக்கிழமை.
6ஆம் தேய்பிறை நள்ளிரவு 12:15 மணி வரை. அனுசம் விண்மீன் இரவு 9:30 மணி வரை. உலக சிட்டுக்குருவிகள் தினம். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1036வது திருக்குறள். உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேமென்பார்க்கு நிலை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனவேடு திரு பரிதி நியமம். வெங்கடுங்காட்டகத்தாடல் பேணி விரிபுன் சடைதாழ திங்கள் திருமுடி மேல் விளங்கத் திசையார் வழிதேர்வார் சங்கொடு சாயல் எழில்கவர்ந்த சைவற்கிடம்போலும் பைங்கொடி முல்லை படர்புற விற்பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர் தூய்த்தொடு தொண்டர்கள் சொல்லீர் சேடார் உளச்செயிலையோடுடனாகி ஈடாயிரும்பூல இடங்கொண்ட ஈசன் காடார் கடுவேடுவன் ஆனகருத்தே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், கேரண மருதாசல அடிகளார், வான்மீகர், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி, திருவாதிரிப்புலியூர் முதல் ஞானியார், வரவை ஆதீன ஆதி குருமுதல்வர் மௌனசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திருவொற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை பாடி ஆடும் பரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மாலயன் காண்பு அறியானை சித்தமும் தெளிவார்க்கு எளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர்குத்தனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல். அவிரோத உந்தியார் 16. வேண்டாதுரத்தலே மெய்யுணர்வு என்பதொன்று ஈண்டு இடையூறு அதற்கு உந்தீ வர எய்து மேல் இல்லை என்று உந்தீ வர.
பதிற்றுப்பத்தந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சா சிதம்பர முனிவர் நிலைமையுணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைபல தேர்ந்தவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்றவே தந்தார் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் பிரேம்குமார் புவனி அவர்கள், பொம்மநாயக்கம்பாளையம் சசீந்திரகுமாரின் மகன் மகாலட்சுமி, துபாய் சிவசங்கரி, வணிகவியல் சிவகுறிஞ்சி கிருத்திகாவின் தோழி அமுதா, சபரீஸ், சங்கீதா, கார்த்திகாவின் தம்பி ஹரிபிரகாஷ், ரம்யா கிருஷ்ணா, இலக்கியவியல் நந்தினி, சண்முகப்பிரியா, கீர்த்தனா தேவியின் தோழி மைதிலி, BCom CA Krishnaveni, Aarthi ஆகியோரும் மணநாள் காணும் எட்டிமடை சண்முகம் அவர்களின் மகள் கிருத்திகா, செந்தூர் செல்வன் இணையர், இலக்கியவில் தீபாவின் பெற்றோர் சுப்பிரமணியம் புஷ்மா இணையர் ஆகியோரும் இந்த சிட்டுக்குருவிகள் நன்னாளிலே எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவாநெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த வச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உலவும் உயிர் வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் என்று பிற்பகலிலே கைலை குருமணி நூற்றாண்டு நாயகர் நூற்றாண்டு விழாவையொட்டி நம்முடைய பேரூராதீனம், ஈசா மையம், நொய்யல் அறக்கட்டளை இணைந்து தமிழக கிராமங்கள் தோறும் அரசமரம் என்கின்ற திட்டம் நடிகர் சந்தானம் அவர்களாலே தொடங்கப்பெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.